கனவுகள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் சம்பவங்களைப் பற்றிய முன்னறிவிப்பு என்று கருதப்படுகின்றன.
01.
ஆலயத்தை கனவில் கண்டால் இறைவனின் அருளால் விரைவில் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். 02.
ஆலயத்திற்குள் போக முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல் கனவு வந்தால் எதிர்பார்க்காத பிரச்சனையில் சிக்கிக் கொண்டு அவதிப்படுவீர்கள் என்று பொருள். எனவே உங்களின் வளர்ச்சியை தடுக்க சிலர் முயற்சிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து சிந்தித்து செயல்படுவது நல்லது.
03. ஆலயத்தில் நாம் தனியாக இருந்து கதவு மூடப்பட்டது போல் கனவு காண்பது தொழிலில் தேக்க நிலைகள் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. 04. ஆலயத்தின் தலைவாசலை நாம் திறந்து உள்ளே போவது போல் கனவு வருவது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள் என்பதை குறிக்கும்.
05.
இறைவனுக்கு மாலை போடுவது போல கனவு வந்தால் லாபகரமான செயலில் ஈடுபடுவீர்கள்.
நல்ல வளர்ச்சியை அடைவீர்கள். பல பாக்கியங்களை பெற்று சுகமாக வாழ்வீர்கள். 06. இறைவனை கனவில் கண்டால் பிரச்சனைகள் விலகும்.
வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணத் தடை விலகி நல்ல வரன் அமையும்.
உங்களை தோற்கடிக்க யாராலும் முடியாது.
07.
இடாகினி, காளி தெய்வத்தை கனவில் கண்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதைக் குறிக்கிறது.
கனவுகள் வழிகாட்டியாக செயல்படலாம். நல்ல கனவுகள் இறையருளை குறிக்கின்றன. கடினமான கனவுகள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம் என்பதை குறிப்பிடுகின்றன.